Guys, welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோக்குள்ள கில்லி மூவி ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்கிற கில்லி மூவி ரிவ்யூவா? இல்லைங்க, கில்லி மூவி இப்போ ரீ ரிலீஸ் ஆச்சுல, அதுக்கு ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணலான்னு இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Ghilli movie re release theatre experience எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. என்ன நினச்சேன், கில்லி மூவி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா என்ன ஒரு 10 லட்சம் 20 லட்சம் எடுப்பாங்கன்னு நினச்சா முதல் நாளே 4 கோடி எடுத்திருக்காங்க. இப்போ கூட நீங்கள் தேட்டர் ரெஸ்பான்ஸ் பார்த்துருப்பீங்களே, எப்படி இருந்திருக்கும். அதுவும் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ ரொம்ப அதிகமாக. ஏன்னா 2K kids அப்போ பார்த்துருக்க முடியாது, 90s kids மட்டும் தான் பார்த்துருக்க முடியும். இப்போ 2K kids எல்லாருமே தேட்டரில் போய் கும்பல் கும்பலாக அந்த படத்தை ரசிக்கிற அளவுக்கு இந்த படம் என்ன பண்ணிச்சுன்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ள கில்லி மூவியோட சரித்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ஹீரோக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு படம் ட்ரேட்மார்க்காக நிற்கும்.
விஜய்க்கு கில்லி அது மாதிரி தான். ஆனால் விஜயோட கில்லி நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு பாஷா.
எப்படி பார்த்தாலும் ஒரு படி தூக்கி தான் நிறுத்தணும். அந்த அளவுக்கு நம்ம திரைக்கதையும் கதையும் வேற மாதிரி எடுத்திருந்தாரு தரணி. ஒரு ரீமேக் படமா இருந்தாலும் தமிழ் தான்டா பெஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கில்லி படத்தை எடுத்திருந்தாரு நம்ம தரணி. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளேலையும் எல்லாத்தையும் மாஸ் காட்டி எடுத்திருந்தாரு. யோசிச்சு பாருங்களேன், இப்போ கில்லி படத்தை வந்து தேட்டரில் பார்த்துட்டு இருக்கவங்க வெறும் விஜய் ஃபேன் மட்டும் நினச்சிக்கிறீங்களா? ஒரு குடும்பமாக வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் ஒரு ஃபேன் விஜய் ஃபேனாக இருக்கலாம், இன்னொருத்தர் அஜித் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக கூட இருக்கலாம்.
இம்பாக்ட் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஒரு படம் அதுவும் சன் டிவில எத்தனையோ வாட்டி போட்ட படம் இப்பயும் திருப்பி தேட்டரில் வந்து பார்க்கணும்னா என்ன அவசியமே இல்லை.
ஆனால் அந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னா, ஒருத்தரை கூட உட்கார விடலைன்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு ஒரு மாசான படம் இந்த இது வரைக்குமே வரலன்னு வச்சுக்கலாம்.
ஆனால் ஒரு சைல்டுஹுட் மெமரிக்காக வந்து பார்க்குறாங்கன்னா இந்த படம் எப்படி ஒரு மெமரியை நமக்கு கொடுத்துருக்கோம்.
அப்படிதான் இருக்கு. 20 வருஷம் ஆகியும் இன்னைக்கு இந்த படத்தை இப்படி பார்க்குறாங்கன்னா,
இன்னும் உதாரணத்தோடு சொல்கிறேனே, ஒரு பக்கம் கில்லி ரீ ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் துப்பாக்கி ரீ ரிலீஸ் ஆகுது. எதுக்கு கூட்டமாக அதிகமாக இருக்கும்? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கில்லி வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். ஆனால் துப்பாக்கி இப்போ இடையில வந்திருக்கும், ஒரு 15 14க்குள்ளே வந்திருக்குமா? ஆனால் கில்லிக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கதையோட ஒன்றி போய் அந்த படத்தை பார்த்துருப்போம் சின்ன வயசுலேருந்தே. இவ்வளோ வருஷமாகி இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வித்யாசாகர். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாட்டையுமே ஹிட்டாக்கி கொடுத்தாரு. அந்த டைம்லயே இவ்வளோ பெரிய ஹிட்டை பார்த்துருக்கவே முடியாது பாட்டுலையுமே. இதுதான் உண்மை. மட்டும் இல்லை, பிரகாஷ் ராஜ், த்ரிஷா ஒவ்வொருத்தருமே கெரியர் பெஸ்ட் மூவின்னு எடுத்தாலே இந்த கில்லி படம் வந்து நிற்கும். அந்த அளவுக்கு தரமான படம். படம் ரிலீஸ் ஆன டைமில் 52 கோடி வசூல் பண்ணிச்சு. எல்லா படத்தையுமே அடித்து நவுத்திட்டு 52 கோடி வசூல் பண்ணிச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ படம் வந்திருக்கு, ரீ ரிலீஸ் படம் அதுவும் மொதல் நாளில் 4 கோடி அடிக்கிறது எங்கேயாச்சும் நடக்குமா? அது நம்ம விஜய்க்கு மட்டும்தான் சாத்தியம். இந்த படத்துக்கு இன்னொரு சக்ஸஸுக்கு காரணம் காமெடி. ஒவ்வொரு காமெடியுமே அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தான் காமெடி ஒவ்வொன்றுமே இருக்கும். இல்லை ஓட்டேரி நரி ஒரு பக்கம் கலக்குனாருன்னா நம்ம தளபதி விஜய் இன்னொரு பக்கம் கலக்குனாரு. அதுவும் அந்த வெள்ளிக்குடம் 8000 ரூபாய் விலை. அந்த காமெடியெல்லாம் சுத்தமாக மறக்கவே முடியாது. இன்னுமே மெமரிஸாக இருக்குது. சேர்ந்து தான் அப்பவும் இப்போவும் இந்த படத்தை கொண்டாடுறதுக்கான முக்கிய காரணம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கா, இதே படத்தை இப்போ ஞாயிற்றுக்கிழமை சன் டிவியில் ப்ரீமியர் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். அந்த ஃபேமிலி இப்போ தேட்டரில் பார்த்த ஃபேமிலி அதே படத்தை இப்போ சன் டிவியில் வந்து பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு மெமரியாக இருக்குன்னு இந்த கில்லி படம். எனக்கு இந்த கில்லி படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆனது ஒரு முக்கியமான செலிப்ரேஷனாகவே ஆகிட்டு, தமிழ் சினிமா படத்தை பார்த்து கலாய்ச்சவங்களுக்கெல்லாம் 20 வருஷம் கழித்து இன்னுமே இந்த படம் பதிலடியாக வந்து நிற்கிது. அதுதான் எனக்கு தோணுது.
சினிமாவை கலாய்ச்சி அவங்க முதல்ல தமிழ் படத்தை பார்க்கணும், அதுவும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தை பார்த்துட்டு அதர் ஸ்டேட்டில் போய் தமிழ்கிட்டேருந்து படம் எடுக்க கற்றுங்கடான்னு நம்மளை பற்றி பெருமையாக சொல்லணும். அதுதான் எனக்கு இப்போ தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒருத்தர் மறந்துட்டோம் பார்த்தீங்களா, அதாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஹாய் செல்லம் அப்படின்னு அவர் சொல்லும்போது அப்பையும் விசில் சத்தம் குறையல, 20 வருஷம் கழிச்சு இப்பயும் விசில் சத்தம் குறையல. அந்த அளவுக்கு நடிப்பில் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு நம்ம முத்துப்பாண்டி பிரகாஷ்ராஜ் பற்றி சொல்லிட்டு. அதுவும் அந்த அதிநரி வில்லு பாட்டை விட்டுட்டோம் பார்த்தீங்களா, அந்த பாட்டை கேட்டாலே என்ன ஆகுதுன்னு தெரில. பஸ்ஸு ஓட்டுறவங்களுக்கு, லாரி ஓட்டுறவங்களுக்கு, வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் வண்டியை கொண்டு போய் எங்கேயாச்சும் சொருகிற அளவுக்கு தான் வேகமாக வண்டியை ஓட்டிட்டு போவாங்க அந்த பாட்டு ஓடும்போது. எல்லா சீனுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் சீன் எதுனா, நம்ம பிரகாஷ்ராஜ் வண்டின்னு தெரியாமல் லிஃப்ட் கேட்பாரு. நம்ம தனலட்சுமி கழுத்தில் கூட கத்தி வைக்கும்போது நம்ம பிரகாஷ்ராஜ் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, தனலட்சுமி என் சாமிடா, அவர் ஊர் ஊராக கூட்டு போகிற தேருடா, நான் திருவிழா சமயத்தில் தேரை கவுத்துட்டு சாமியை களவாண்டு வந்துட்டேடா. அந்த டைலாக் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த படத்தில். இப்போ கேட்டாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்னா அதுதான். ஒரு முக்கியமான காமெடி சீன் எதுனா, நம்ம பாண்டுக்கிட்ட நம்ம விஜய் எப்படி இருக்கான்னு சொல்லி வரைய சொல்லும்போது ஜெமினி கணேசன் ஃபோட்டோ வரைஞ்சோன்னே, ஜெமினி கணேசன்பா பாட்டு பாடவா பார்த்து பேசவா ஜெமினி கணேசன்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த சீனுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கிளைமேக்ஸில் நம்ம பிரகாஷ் ராஜ் அவங்க அப்பாவே அடிச்சு போட்டு அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த டைலாக்கு. அவர் தங்கச்சியான போனா கிட்ட விஜய் ஒவ்வொரு வாட்டி பேசும்போதும் அதை அழகாக காமெடியாகவே சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு சீன்லேயுமே சூப்பராக இருக்கும் படம் முழுக்க இந்த சீனும் எல்லாமே சேர்ந்து தான் இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு ஒரு முக்கிய காரணம். அதுவும் இந்த அப்படி போடு சாங்கலாம் அப்பயும் வைப்பு குறையல, இப்பயும் வைப்பு குறையாத அளவுக்கு தான் நம்ம வித்யாசாகர் மியூசிக் போட்டிருக்காரு இந்த பாட்டுக்கெல்லாம். தேட்டர்லாம் திருவிழா கோலமாக இருக்குது கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆனதுனால. நீங்கள் வேணால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காலையில் புக் பண்ண ஷோ அதிகமாக இருக்கா, இல்லை மதியானம் புக் பண்ண ஷோ அதிகமாக இருக்கா, இல்லை நைட்டு புக் பண்ண ஷோ அதிகமாக இருக்கான்ட்டு. எந்த ஷோவுமே குறைஞ்சிருக்காது, ஏறிக்கிட்டே தான் போதும். என்னமோ புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி இந்த படத்தை இப்படி கொண்டாடுறாங்க. ரீ ரிலீஸ் படம்னா இதுதான் உண்மையான ரீ ரிலீஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேட்டர் மொத்தமுமே வைபாய் கிடக்கு இந்த கில்லி படத்தினால. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். 10 வாட்டி இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாலும் 10 வாட்டியுமே கூட்டம் அதிகமாகுமே தவிர குறையவே குறையாது. சன் டிவியில் போட்டாலுமே சரி, ஒவ்வொரு வாட்டியும் சன் டிவியோட டிஆர்பி ஏறுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த கில்லி படம்னே சொல்லலாம். எல்லாமே சேர்ந்து தான் கில்லி படத்தை அப்பையும் இப்பையும் எப்பயுமே வைபாவே வச்சிருக்கு. நீங்கள் வேணால் பாருங்களேன், இன்னும் கூட்டம் ஏறிக்கிட்டே தான் போகும். எத்தனை வாட்டி கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாலும் கூட்டம் குறைஞ்ச பாடே இருக்காது. வசூல் சாதனை இது தனியாக படைச்சிரும் போல இருக்கு ரீ ரிலீஸ்லேயே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் கில்லி படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்ச சீன்னு சொல்லியும் சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஆனால் இந்த படம் எத்தனை வாட்டி ரீ ரிலீஸ் ஆனாலும் அத்தனை வாட்டியும் பெஸ்ட் கலெக்ஷன் தான் கொடுக்கும் போல இருக்குது.